Artificial bloomed jasmine buds, மலர்ந்த மல்லிப்பூக்கள் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? எனக்கு தெரிஞ்ச மெத்தட்ஸ் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதுக்கு 0.8 mm foam sheet ivory colour வேணும். ஸ்டெம் பார்ட்டுக்கு க்ரீன் கலர் வேணும். 2-3 மெத்தட்ஸ் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லித்தரேன். அதுக்கு ப்ரோ சர்க்கிள், கீ கட்டர், ஒரு பென்சில், இதெல்லாம் தான் தேவையான திங்ஸு. ப்ரோ சர்க்கிள் எடுத்துக்கலாம். ஒரு சார்ட் ஷீட்டில் ப்ரோ சர்க்கிளில் அந்த 13 இருக்கும் பாருங்கள், அந்த நம்பர் எடுத்துகிட்டு இன்னர் சர்க்கிள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 11 நம்பர் எடுத்துக்கிட்டு அவுட்டர் சர்க்கிள் கொஞ்சம் இன்னர் சர்க்கிளை கட் பண்ணுற மாதிரி 5 பெட்டல்ஸ், 5 ரவுண்ட்ஸ் போட்டோம்னா 5 பெட்டல்ஸ் கிடைக்கும். எடுத்துகிட்டு நடுவில் கொஞ்சம் அழைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் மாதிரி நம்ம என்ன இந்த ப்ளூம்டு ஜாஸ்மினுக்கு 5 பெட்டல் இருக்கிற மல்லி இதழ் வேணும். இது 5 பெட்டல் இருக்கிற மாதிரி கிடைக்கும். இதை கட் பண்ணிவிட்டு இதுதான் நம்ம ஸ்டென்சில்ஸு. இந்த பென்சிலில் ட்ரா பண்ணியிருக்கிற பெட்டல்ஸை அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு மெத்தட். இன்னும் 2-3 மெத்தட்ஸ் இருக்குது, அதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு எது ஈஸியோ எது அஃபோர்டபுள்னு தெரியுதோ அதை யூஸ் பண்ணுங்கள். நம்ம செல்ஃப் யூஸ் பண்ணுறோன்னா இந்த மாதிரி சிம்பிள் மெத்தட்ஸே போதும். காஸ்ட்லி மிஷின்ஸு அதெல்லாம் வாங்க வேண்டாம். நம்ம சார்ட் ஷீட்டில் கட் பண்ணி எடுத்த ஃப்ளவரை இந்த 0.8 mm ivory colour foam sheet use பண்ணுறோம். அது மேலே டேரெக்டாக வச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தால் உங்களுக்கு ஸ்டென்சில்ஸ் ரெடி. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெஸ்ட் அண்ட் ஈஸியஸ்ட் மெத்தட்னா இந்த குக்கி கட்டர் தான். இது 150 ரூபா 200 ரூபாய்க்குள்ளே, எனக்கு கரெக்டாக தெரியல, அமேசானில் மீஷோவில் கிடைக்குது. நிறைய கிடைக்கும், பல்காக கிடைக்கும். அது அடுத்தடுத்த பூக்கும் நம்மளுக்கு யூஸ் ஆகும். நம்மளுக்கு இந்த ப்ளூம்டு பட்டு செய்யறதுக்கு இந்த 5 பெட்டல் இருக்கிற கட்டர் வேணும். இதை நீங்கள் கையில் கீழே வச்சு அழுத்துறத விட கையில் வச்சு அந்த மாதிரி லிஃப்ட் பண்ணி ப்ரெஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, இம்ப்ரெஷன் நல்லாவும் விழும். இன்னும் கொஞ்சம் நல்லாவே ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு அந்த நல்ல ஹோல்ஸும் வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் அப்படி கட் பண்ணாலே போதும், ரொம்ப கஷ்டப்பட்டு கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த கட் பண்ணி மிச்சம் இருக்கிற பார்ட்டும் நம்ம ஸ்டெம்முக்கு யூஸ் பண்ணிக்கலாம், தூக்கி போட வேண்டாம். மிச்சம் கொஞ்சம் டீப் கட் கொடுத்தீங்கன்னா நம்ம அயன் பாக்ஸ் வச்சு ஹீட் பண்ணும்போது உங்களுக்கு இம்ப்ரெஷன் நல்லா விழும். நம்ம ஏற்கனவே கையில் கட் பண்ணது இது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் டிஃப்ரென்ஸ் எதுவுமே இருக்காது. இப்போ நான் மிஷின் யூஸ் பண்ணால் அது எப்படி கட் பண்ணணுன்றது அதுக்கும் நான் மெத்தட் சொல்லித்தரேன். 3.5 centimetre length, 3.5 centimetre breadth எடுத்துக்கிட்டு ஒரு ஈவன் ஸ்கொயர் ஷேப் கிடைக்கும். அந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு நம்ம இதை மிஷினில் விட்டு எடுக்க போகிறோம். இந்த மெத்தட் மிஷின்லேயும் விடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அமேசானில் இட்ஸி பிட்ஸியில் உங்களுக்கு பஞ்சர் கிடைக்குது, ஃப்ளவர் பஞ்சர்னு கிடைக்குது. அந்த பஞ்சர் உள்ளே விட்டு எடுத்தாலும் இந்த ஷேப் கிடைக்கும். பட் நான் என்கிட்ட பஞ்சர் இல்லை, நான் வாங்கலை. என்கிட்ட அந்த குட்டி மிஷின் இருக்குது, அதில் தான் நான் விட்டு எடுக்க போகிறேன். பட் மிஷின் வந்து ரொம்ப காஸ்ட்லி. மிஷின் வந்து 4000 5000 அது ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ஒரு ஒரு பூக்கும் ஒரு ஒரு அந்த டை வாங்கணும். இப்போ அந்த காட்டுறேன் பார்த்தீங்களா, இது பேர் டை. இந்த இது மேலே வச்சு இந்த இது டை, இந்த பூ வருது பார்த்தீங்களா, அந்த பெட்டல் மாதிரி அது டை. ஒரு ஒரு டையும் ரூ. 300, ரூ. 400ன்னு மார்க்கெட்டில் சார்ஜ் ஆகுது. பட் அதை விட நம்ம அந்த குக்கி கட்டரில் பண்ணும்போதே ரொம்ப அழகாக ஈவனாக வருது. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் அடுத்த நம்ம குக்கியில் கட் பண்ணதும் இதுவும் எந்த மாதிரி வருது அப்படின்றத நான் காட்டுறேன். ரெண்டும் சிமிலராக தான் இருக்கும். அதுக்காக இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. பட் இது என்னன்னா, நிறைய பண்ணுறோம், நம்ம பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறோன்னா மிஷின் தேவை. நம்ம செல்ஃப் யூஸ் வீட்டுக்கு தான் பண்ண போகிறோன்னா குக்கி கட்டரே போதும். கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். இது சீக்கிரம் முடிஞ்சிடும். நீங்கள் இதை விட்டு எடுத்தீங்கன்னா அழகாக கட் பண்ணி வந்துடும். இப்படி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பார்ட்டாக தனித்தனியாக வந்துடும். நம்ம கட் பண்ணும்போது சிங்கிள் சிங்கிளாக கட் பண்ணி எடுப்போம். பட் கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் அதுக்காக இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும்ல, நீங்கள் பிஸ்னஸாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கலாம். லிங்க் எல்லாம் என்கிட்ட இல்லைங்க. நான் யூஎஸ்ல வந்து வரும்போது இந்த கட்டரை எடுத்துகிட்டு வந்தேன். இது நிறைய கிடைக்குது வெப்சைட்டில். நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு பெட்டர் எது தோணுதோ. இந்த பாருங்கள், 2 டைப் ஆஃப் ஃப்ளவர்ஸும் இருக்குது. நம்ம ஏற்கனவே குக்கி கட்டரில் கட் பண்ணதும் மிஷினில் கட் பண்ணதும். இந்த ஏற்கனவே கட் பண்ணி இருக்கும்போது மிச்ச பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை தூக்கி போட வேண்டாம். இதை வந்து நம்ம ஸ்டெம் பார்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 1.5 இன்ச் லென்த்தும் 1 இன்ச் பிரெத்தும் இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கலாம். அது கட் பண்ணும்போது நம்மளுக்கு தெரியும், மெஷர்மெண்ட் வச்சு கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப ஈஸியான மெத்தட்னா இந்த ஆலிவ் கிரீன் ஃபோம் ஷீட்டே கிடைக்கிது, அந்த ஷீட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். 1.5 இன்ச் லென்த்து, 1 இன்ச் பிரெத்து. அது நீங்கள் கட் பண்ண உங்களுக்கு பழகிடும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தால் ஸ்டெம் பார்ட் ரெடி. இது என்ன மெத்தடுன்றது நம்ம சாய்ஸ் தான். இது வந்து ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ நம்மளுக்கு வந்து பூக்கு நம்ம கட் பண்ணி வச்சாச்சு, ஸ்டெம்மும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அப்புறம் எல்லாத்தையும் நம்ம ஹீட் பண்ண வேண்டியது தான். இந்த மாதிரி அயன் பாக்ஸை கொஞ்சம் நல்லாவே ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கிற ஃப்ளாரை அயன் பாக்ஸில் வச்சுட்டு கையை லைட்டாக ரப் பண்ணிங்கன்னா 2 மினிட்ஸில் அந்த பூ ப்ளூம் ஆகி கீழே விழுந்துடும். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் 2 மினிட்ஸ் அப்படியே பூ மலர்ந்து கீழே விழுந்துடும். இது லைட்டாக உங்களுக்கு வேணாலும் இப்படி ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். ஒன்றா சேர்த்து நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், விட்டாலே போதும், அப்படியே பூ விழுந்துடும், மலர்ந்து மலர்ந்து கீழே விழுந்துடும். இது ரொம்ப ஈஸி பண்ணுற மெத்தட். எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி ப்ளூம் பண்ணுறது ஒரு 10 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு அயன் பாக்ஸை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். பட் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் ரெகுலராக இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்லாவே ஈஸியாகவே பழகிடும். அயன் பாக்ஸில் உள்ளே வைக்கிற பூவை கையை வச்சு ரிட்ரீட் பண்ணுறோம், அதை பூ மலர்ந்து அழகாக கீழே விழுந்துடும். இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். இது முடிஞ்சிச்சுன்னா நம்ம இதில் க்ளூ போட்டு ஒட்ட போகிறோம், அவ்வளோதான். உங்களுக்கு பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே கட்டரில் கட் பண்ணதும் பார்க்குறோம், அப்புறம் மிஷினில் கட் பண்ணதும் பார்க்குறோம். எல்லாமே ஒரே மாதிரி தான் ப்ளூம் ஆகி விழும். இதில் எந்த வித்தியாசமும் இருக்காது. குக்கி கட்டரில் கட் பண்ணுறது டைம் கொஞ்சம் ஜாஸ்தியாகும், அந்த மிஷினில் கட் பண்ணும்போது டைம் சேவ் ஆகும். பட் காஸ்ட் வைஸ் பார்க்கும்போது மிஷின் ரொம்பவே எக்ஸ்பென்சிவ், அந்த டைஸும் எக்ஸ்பென்சிவ். கட்டர் மொத்தமாகவே நம்மளுக்கு ஒரு 10 ஷேப்ஸ் கிடைக்கும். எல்லாமே ஒரு 200க்குள்ளேயே கிடச்சிடும். பாருங்கள், எல்லா பூவும் நான் அந்த ப்ளூம் பண்ணி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் 2 பூவை எடுத்துக்கிட்டு ஒரு பூ பின்னாடி க்ளூவை அட்டாச் பண்ணிவிட்டு அடுத்த பூவை கொஞ்சம் பிரித்து ஒட்ட வேண்டியது தான். கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஸ்டிக் பண்ணி விட்டிங்கன்னா போதும், அழகாக ஸ்டிக் ஆகிடும். இதே ப்ராசஸ் தான். ஒரு பூவை பிரிச்சுட்டு அடுத்த பூ அது உள்ளே வச்சுட்டு க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டிக் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் ஹோல்டு பண்ணிங்கன்னா நல்லா டைட்டாக ஸ்டிக் ஆகிடும், கீழே விழவே விழாது. இந்த மாதிரி எல்லா பூவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் மிஷினில் கட் பண்ணதும் குக்கி கட்டரில் கட் பண்ணதும் ரெண்டும் தனித்தனியாக தான் பண்ணியிருக்கேன். இப்போ ரெண்டுத்தையும் காட்டுறேன் பாருங்கள், எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் மிஷினில் கட் பண்ணதும் சரி, குக்கி கட்டரில் கட் பண்ணுறதும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பூவில் எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. இந்த மாதிரி எல்லா பூவையும் அந்த இன்னொரு பூவை வச்சு செக்யூர் பண்ணி டைட் பண்ணி எடுத்தீங்கன்னா ப்ளூம்டு ஜாஸ்மின் பட், மலர்ந்த பூக்கள் ரொம்ப அழகாக ரெடி ஆகிடும். எல்லாத்தையும் நான் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஸ்டெம் பார்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மிச்சம் இருக்கிற ஸ்டெம்முக்காக அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். 1.5 இன்ச் லென்த்தும் 1 இன்ச் பிரெத்தும் கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் ரவுண்டாக கொஞ்சம் நிதானமாக தான் ட்விஸ்ட் பண்ணணும். இமீடியட்டாலாம் வந்துடாதீங்க, it will take time. கொஞ்சம் நிதானமாக ட்ரை பண்ணுங்கள். 1 or 2 times try பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக அழகாகவே வந்துடும். சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் உருட்டுற மாதிரி இருக்கணும். நம்மளுக்கு ஸ்டெம் வந்து பார்த்தா உருட்ட ஷேப்பில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ஃப்ளாட்டாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால கொஞ்சம் நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே ரெடி பண்ண பட்டில் வச்சு க்ளூவை வச்சு பேஸ்ட் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்டிக் ஆகிடும், கீழே விழவே விழாது. ஸ்டெம் ரொம்ப பெருசாக இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா ட்ரிம் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பட் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக ரியலிஸ்டிக்காக இருக்குது இல்லைங்க. இது கலர் பண்ணோம்னா ஒரிஜினல் பூ மாதிரியே இருக்கும். ஸ்டெம் கலர் பண்ணுறதுக்கு oil pastel olive green colour எடுத்திருக்கேன். கையில் ரப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கிற பூவோட ஸ்டெம் பார்ட்டை அந்த ஃபிங்கரில் வச்சு அப்படியே ரோல் பண்ணி ட்விஸ்ட் பண்ண மாதிரி பண்ணோம்னா எல்லா கலரும் ஈவனாக ஸ்டெம்முக்கு கோட் ஆகிருக்கும். பார்க்குறதுக்கு எவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்குது பாருங்கள்.
நம்ம பூவை கட் பண்ணும்போது மிச்சம் இருக்கிற ஸ்டெம்ஸை வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இல்லை நம்ம ஷீட்ஸை வாங்கி வேலை ஈஸியாக முடியணும்னா இந்த மாதிரி கட் பண்ணி இதில் லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணி பேஸ்ட் பண்ணி சேம் மெத்தட் தான். சிலிண்டர் ஷேப்பில் லைட்டாக உருட்டிக்கிட்டே வரணும். மேல் பக்கத்துலேருந்து அந்த க்ளூவோட ஹீட் இருக்கும்போதே உருட்டினோம்னா நல்லா உருட்டி அழகாக பார்க்க ஸ்டெம் மாதிரி உருட்டலாக கிடைக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக தான் பண்ணணும். நம்ம ரெகுலராக பண்ண பண்ண இது ஈஸியாக வந்துடும். அழகாக நம்ம ரெடி பண்ணியிருக்கிற பூவோடு அட்டாச் பண்ணிட்டிங்கன்னா ஸ்டெம் ரெடி. நம்ம ஏற்கனவே ஒட்டின ஸ்டெம்மும் கலர் பண்ண ஸ்டெம்மும் ஒரே மாதிரி தான் இருக்கும், எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. நம்ம எந்த மெத்தட் நம்ம எடுத்துக்க போகிறோன்றது நம்ம சாய்ஸு. ஈஸியாக வேலை முடியணும்னா இந்த மாதிரி ஃபோம் ஷீட்ஸை வாங்கி கட் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை கலர் பண்ணி எனக்கு அது கன்வீனியன்ட் டைம் இருக்குன்னா அந்த மெத்தடும் ஃபாலோ பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச 2 மெத்தடும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். கட்டர்ஸு என்ன யூஸ் பண்ணணுன்றதும் சொல்லிட்டேன். பஞ்சர் நான் யூஸ் பண்ணல, மார்க்கெட்டில் அவைலபிள் ஆகுதும் சொல்லிட்டேன். சிலர் கேட்பீங்க கமெண்ட்ஸில், நான் ஏன் இந்த பூவை இவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும் நார்மல் பூ கிடைக்கும் போதுன்னு.
நார்மல் பூ தான் வாங்கி வச்சுக்கணும். லோக்கல் வெண்டாஸை தான் சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட்டும் பண்ணுறேன். நான் நார்மல் பூ தான் வைப்பேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் தான் கட்டியிருப்பேன். பட் இது இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது, தெரிஞ்சுக்கிறது தப்பு கிடையாது. சிலருக்கு இந்த வாசனை உள்ள மலர்கள் வச்சா தலை வலிக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பூவே கிடைக்காது. பரதநாட்டியம் அரங்கேற்றத்துக்கு பூ வாடாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பர்பஸ்க்கு it's a best option. அதே மாதிரி இந்த பட்ஸை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா கிளிப்ஸு, ஹெட் பேண்ட்ஸுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப ரியலிஸ்டிக்காகவும் அழகாகவும் இருக்கும். இந்த மல்லி முல்லை சீசன் இல்லாதப்போ நம்ம பேண்டோ கிளிப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு யூஸ் பண்ணும்போது பார்க்கறதுக்கு நல்லாவும் இருக்கும். நம்ம ரெடி பண்ணியிருக்கிற ஸ்டெம்மை அந்த ரெடி பண்ணியிருக்கிற ஃப்ளவரோட க்ளூவை அட்டாச் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிக் பண்ணிகிட்டே வந்துடுவோம். பட் நல்லா ஸ்டிக் ஆகிடும், கீழே விழாது. எக்ஸஸ் பார்ட்டாக உங்களுக்கு ஸ்டெம் பெருசுன்னு தெரிஞ்சுதுன்னா அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெடியான மொட்டுக்களை நம்ம நார்மலாக பூ தொடுக்கிற மாதிரி தான் தொடுக்க போகிறோம். மேலே ஒரு பூ, கீழே ஒரு பூ வச்சுட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு நாட் போடுறோம். அப்புறம் ஒரு ஒரு பூ வச்சுட்டு நாட் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். நான் ஒரு கால் அரை முழம் வர மாதிரி தான் கட் பண்ண போகிறேன். ஒரு 30 to 40 flowers தான் நான் ரெடி பண்ணேன். ஏன்னா நான் மிச்சம் எல்லாமே பேண்டுக்கு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். எனக்கு இந்த மாதிரி பூக்கள் வந்து யாரும் வைக்க மாட்டாங்க. நான் கட்டி காட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக இப்படியும் யூஸ் பண்ணலாம் அன்றதுக்காக தான் நான் இதை உங்களுக்கு டைப் பண்ணி காட்டுறேன். மேக்ஸிமம் அடுத்தடுத்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நம்ம பேண்ட்ஸு, கிளிப்ஸு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
எனக்கு முழமாக வேண்டாம், எனக்கு பூ கட்ட தெரியாதுன்னு நினைக்கிறவங்க கோக்கவும் கோத்துக்கலாம். கோத்துட்டு வேணி மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டும் பொறுமையும் இருந்தால் போதும். இது நிறைய வீடியோஸ் பார்த்து நானாக கேதர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டு இது பண்ணுற மெத்தடு தான். அது நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ண. பெரிய கட்டிங் மிஷின்ஸ் எல்லாம் வாங்காமல் காஸ்ட் எஃபிஷியன்ஸாக எப்படி வீட்லேயே நம்ம ஈஸியாக இந்த பூ ரெடி பண்ணலாம் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்னு நினச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Subscribe for such interesting videos.